தனியார் தொலைக்காட்சி விவாதத்தில் திமுகவினர் நடத்திய கொலைவெறி தாக்குதலுக்கு எதிராக பாஜக இளைஞரணி மாநில தலைவர் எஸ் டி சூர்யா ஆளுநர் ஆர் என் ரவியிடம் புகார் அளித்தார். இது தொடர்பாக ஆளுநரிடம் அவர் அளித்துள்ள மனுவில், ஜனவரி ஒன்பதாம் தேதி நடந்த தனியார் தொலைக்காட்சி விவாதத்தில் திமுகவினர் கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். தாக்கியவர்களை விட்டுவிட்டு பாதிக்கப்பட்டவர்கள் மீதே பொய் வழக்கு போடும் காவல்துறையின் அநீதியை தடுத்து நிறுத்தவும் சட்டம் ஒழுங்கை காக்க அரசியல் சாசன தலையீட்டை அவர் வலியுறுத்தியுள்ளார். அவருடன் பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் திருவேங்கடம், மாநில இளைஞரணி வழக்கறிஞர் பிரிவு அமைப்பாளர் அபிலாஷ் கோபிநாதன் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
தொலைக்காட்சி நடத்தி விவாத நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிறேன். அந்த இடத்துல திமுகவை சார்ந்த நூற்றி ஐம்பது ரவுடிகள் உள்ளே புகுந்து எங்கள் ஆட்களை அடித்துவிட்டு கலாட்டா செய்துவிட்டு செல்கிறார்கள். இது அனைத்தும் வீடியோ பதிவாக இருக்கின்றது, சிசிடிவி பதிவுகள் இருக்கின்றன, ஃபோனில் பண்ண பதிவுகள் இருக்கு. அதை மீறி நாலு பேர் அடித்து நாலு பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஆனால் எஃப்ஐஆர் இந்த போலீஸ் எப்படி போடுறாங்கன்னா, அடி வாங்கினவங்க வந்து அடித்தாங்க அப்படின்னு போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா தொலைக்காட்சியிலும் விவாதங்களில் கலந்து கொள்ளக்கூடிய மனுஷன் நான். இந்த காவல்துறையினர் இருபது பேர் இருக்காங்க, திமுக காரங்க நூற்றம்பது பேர் இருக்காங்க, பிஜேபியிலிருந்து நூறு பேர் இருக்காங்க. விமன்ஸ் ஹராஸ்மெண்ட் ஆக்டில் என் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, கூட என் கூட நின்று ஏழு பசங்க மேலே. அப்போ இனிமேல் நாளைக்கு உண்மையிலேயே ஒரு பெண் பாதிக்கப்பட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு கொடுத்தா அது உண்மையா பொய்யான்றது எப்படி தெரியும்? திமுக காரங்களே இப்படி ஒரு தவறான கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு பெண்ணை அதை கேடயமாக்கி, இது எல்லாத்தோட விசேஷம் என்னன்னா, எந்த பெண் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அந்த பெண் அந்த இடத்துல அன்னைக்கு இல்லவே கிடையாது. அப்போது காவல்துறையினரை எப்படி அரசியல் ஆக்குகிறார்கள்? அவங்க வேலையை பண்ண விடாமல் இப்படி அரசியல் காரணங்களுக்காக காவல்துறையை பயன்படுத்துவது தமிழ்நாட்டில் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் பார்த்திராத ஒரு லோவஸ்ட் பாயிண்ட்.